உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி துலா ராசி அன்பர்களுக்கு gurupeyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இயற்கையான ஒரு சுபகிரகம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பணங்களை தனங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லுவோம், தன பகவான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தனம் சொல்லக்கூடிய அந்த பு பணம் பொருளை கொடுக்கக்கூடிய இந்த குரு பகவான் இருக்கிறனால இந்த பெயர்ச்சி ரொம்ப முக்கியமான பெயர்ச்சியாக எல்லா ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அது ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி இந்த துலா ராசி அன்பர்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாக போகிறார். ரொம்ப விசேஷம். ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடியது ஒரு பாக்கியஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ வாழ்க்கையில் என்னென்ன தேவை அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே தேவை பாக்கியம். அதில் கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய சுப கிரகம் இருப்பது சிறப்பு. இந்த பாக்கியம்னா என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு படிக்கிறாங்க அப்படின்னா நல்ல படிப்பு வரணும், நல்ல மார்க் வரணும். படித்து முடிச்சிட்டாங்க, முடித்தோன்னே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும். வேலை கிடைச்ச உடனே கொஞ்சம் காலகட்டத்தில் திருமணம் ஆகணும். திருமணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை பேர், அடுத்த ஒரு இடம், வீடு, வண்டி, வாகனம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் அனைத்து விதமான சந்தோஷங்களும் கொடுக்கிறது தான் அந்த பாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாக்கியஸ்தானத்தில் அந்த குரு பகவான் இருப்பது மிக மிக சிறப்பான ஒரு பெயர்ச்சி இந்த துளாராசி என்பவர்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசியை இந்த குரு பகவான் பார்க்கிறார். இந்த குரு பகவான் ராசியை பார்க்கும்போது ஒரு என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல எதெல்லாம் நம்மளுக்கு கெட்டது, எதெல்லாம் நல்லதுன்னு அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய ஒரு மனநிலை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துளாராசி என்பவர்களுக்கு வரும். அதை நடந்துட்டா என்ன ஆகும்? கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி உறுதியாக உண்டு. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நிறைய துளாராசி என்பது ரொம்ப யோசிச்சு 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 நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆகக்கூடிய நேரமாக கடந்த மூணு வருஷமாக இருக்குது. சார், நான் வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது சார். நான் வேலை விட்டு வேலையை விட்டுட்டேன், வேலையை விட்டுட்டு ட்ரை பண்ணுறேன், கடைசியில் கிடைக்கல சார். வேறு ஒரு பதவிக்கு ட்ரை பண்ணுறேன், அது கிடைக்கல சார். ஒரு இன்க்ரிமெண்ட் கேட்டேன், அது தரமாட்டுறாங்க சார். இந்த மாதிரி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எதுவுமே கிடைக்கல. ஒரு விரக்தியான நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பவர். அந்த விரக்தி எல்லாமே வருகின்ற மே மாதம் பதினைஞ்சாம் தேதிக்கு அப்புறம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சரியாயிடும்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. இந்த இடத்துல ட்ரை பண்ணுறோம், இது கிடைக்கும், நம்மளுக்கு சேஃபாக செட்டில் ஆகிடுவோம் அப்படின்ற ஒரு நிலை வரும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுவீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பதவிக்கு ட்ரை பண்ணுவீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதியாக உண்டு. அப்போ அதே போல் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினச்சா மாதிரி ஒரு படிப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நினச்சா மாதிரி வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. நிறைய துலா ராசி அன்பருக்கு இந்த ஒன்பதாம் இடத்துல குரு வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கௌரவமான பதவிகளை கிடைக்கும். நிறைய பேருக்கு நீங்கள் ஆஃபீஸில் ஒரு கௌரவமான பதவி கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உறுதியாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் நல்ல அந்தஸ்தில் இருக்கீங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கொடுப்பார். அதே போல் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களையும் அனுகூலமான சூழ்நிலையை ஏற்படுத்த போகிறார். வெளிநாடு போய் படிக்கலாம்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக படிப்பீங்க. இல்லை சார் எனக்கு போகிறது கஷ்டமாக இருக்குது சார், எனக்கு எனக்கு வந்து ஃபினான்ஷியலாக நான் வந்து அவ்வளோ சவுண்டு கிடையாது சார், பேங்க்கில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நினைக்கக்கூடிய பேங்க் லோன் உறுதியாக கிடைக்கும், அதன் மூலமாக வெளிநாடு போய் படிப்பீங்க. சார் நான் வெளிநாட்டில் தான் படிச்சுட்டு இருக்கேன் சார், முடிக்க போகிறேன் சார், வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, கண்டிப்பாக உறுதியாக வேலை கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க. அதே போல் வெளிநாட்டிலே இருக்கேன் சார், வேலை இல்லாமல் இருக்கேன், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பயணம் டோட்டலாக மாறப்போகுது. அங்கேயே வேலையில் பிரச்சனை இருக்குது சார், எனக்கு நான் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா வேலை போகிற மாதிரி இருக்குது, கண்டிப்பாக ஒரு வேலை மாற்றம் பண்ணுங்க, அதற்கான முயற்சி பண்ண நடக்கலை சார், இப்போ கிடைக்குமா சார்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி பலவிதமான நன்மைகளை இந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து குரு பகவான் கொடுக்க போகிறார். அதனால் கண்டிப்பாக உறுதியாக வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டு. அதே மாதிரி பிஸ்னஸில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம், வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம், வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணலாம், லாஜிஸ்டிக்ஸில் இருக்கீங்க, அது மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளை வெளிநாடு மூலம் கிடைப்பதற்கான உறுதியான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த துளாராசி என்பவர்கள் செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில். தொழில் தடைகளை அதிகமாக சந்தித்தவர்கள் துளாராசி என்பது. தொழிலில் பிஸ்னஸ் இல்லை, தொழிலில் காம்படிஷன் அதிகமாகிடுச்சு, தொழிலில் லாபம் இல்லை, தொழிலில் கடன் அதிகமாகிடுச்சு, ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு பார்வை ஏற்பட்டோன்னு என்ன ஆகும்னா, முதல்ல எதெல்லாம் லாஸ் ஆகுது அதெல்லாம் நம்ம நிப்பாட்டுவோம், நம்மளுக்கு எதெல்லாம் நல்லா ப்ராஃபிட்டை கொடுக்குது அதை செய்வோம், எங்கெல்லாம் நம்மளுக்கு பணம் வரும், எங்கெல்லாம் பணம் போகும், எங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணால் நிறைய சம்பாதிக்க முடியும், எவ்வளோ லாபம் வரும், இப்படி எல்லாத்தையும் உட்காந்து யோசிக்கக்கூடிய ஒரு நிலை இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் வரும். இதெல்லாம் யோசிக்காதனால தான் இவ்வளோ பிரச்சனையுமே அப்படியே கட்டி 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 தன் தொழிலை இழுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. மாதம் பிறந்தா சம்பளம் கொடுக்கறதுக்கு தான் யோசிக்கிறீங்களே தவிர உங்களால் தொழில் டெவலப்மெண்ட்டுக்கு யோசிக்கவே முடியல. அதான் பிரச்சனையே. அதெல்லாமே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் யோசிப்பீங்க. அதனால் உங்களுடைய பிரச்சனைகள் குறையும், அதனால் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இருக்கும், அதனால் லாபங்கள் அதிகமாக போகுது, அதனால் உங்களுடைய கடனுடைய அளவு குறைய போகுது.
அதனால் சிறப்பாக இருக்க போகிறீங்க. தொழில் பண்ணுறவங்க கவலைப்படாமல் இருங்க, குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லாவே இருக்கும். அதேமாதிரி லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, லோன் கிடச்சிருக்காது. வெளியில் எங்கேயாவது பணம் கேட்டிருப்பீங்க, பணம் வந்திருக்கு, அது எல்லாமே கிடைக்கும். அப்போ ஒரு மாற்றத்தை நோக்கி தொழிலில் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துளாராசி என்பதுக்கு இருக்குது. அதே போல் இடம் விற்கலை, வீடு விற்கலை, ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. துளாராசியாக இருந்தால் இடம் வாங்கிட்டு ப்ராஜெக்டில் லாக் ஆகி வீடு கட்டிட்டு வீடு விற்க முடியாமல், வீடு கட்டுறேன்னு ஒரு ஆரம்பித்து நீங்கள் அந்த பணத்தை வேறு எங்கேயோ மா செலவு பண்ணி கடனை கட்டி அந்த வீடையும் முடிக்க முடியாமல் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகள். அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பிரச்சனைலேருந்து வெளில வருவீங்க. இடம் விற்கும், வீடு விற்கும். அதே போல் ஜென்ரலாக இருக்கக்கூடியவர்களுக்கு, வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கே ஒரு இடம் விற்கணும்னு நினச்சா விற்க முடியல. அதனால் நஷ்டம் போய்கிட்டே இருக்குது சார். சம நாங்கள் கேட்குற ரேட் வரமாட்டுறாங்க, இல்லை வந்தால் அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் திருப்பி வரமாட்டுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கோம். அவங்களுக்கெல்லாம் இடம் விற்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நீண்ட காலம் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, அதனால் இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாமே நீங்குவதற்கான வாய்ப்புள்ள வருடமாக இந்த gurupeyarchi பலன்கள் இருக்க போது. அதே போல் இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்க்கறனால திருமண யோகம் உறுதியாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு இந்த துளாராசி என்பவர்களுக்கு உண்டு. அதனால் நீண்ட காலமாக திருமணம் ஆகலாம் வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அது முப்பது வயசாக இருக்கலாம், முப்பத்தஞ்சு வயசு இருக்கலாம், நாற்பது வயசு கூட இருக்கலாம். வருத்தப்படாமல் இந்த வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணும்போது உங்கள் ஜாதகத்தை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். என்ன பிரச்சனை இருக்குது, என்ன தோஷம் இருக்குது, ஏன் இத்தனை நாள் நடக்கலை, ஒவ்வொரு குரு பயிற்சியும் சொல்கிறீங்க ஆனால் நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு குறை நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இருக்குது. அது காரணம் உங்கள் ஜாதகத்தில் கூடிய குறைபாடு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் தான் பையன் தேடணும், பொண்ணு தேடணும்னு இருக்குது. சில பேருக்கு இந்த தோஷம் இருக்கனால இதெல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு பண்ணணுன்ற மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க. பார்த்துட்டு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு பரிகாரம்லாம் பண்ணிங்கன்னா இந்த வருஷம் உறுதியாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி பிரிந்து வாழக்கூடியவர்களுக்கு சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டைவர்ஸு கோர்ட்டு கேஸு போயிட்டீங்க அப்படின்னா டைவர்ஸ் கிடைக்குமா சார், பிரச்சனை தீந்தா போதும்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக கிடைச்சிரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. மறு திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் மறு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதே போல் குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு swathi நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த கோளாறுகள் இருக்கும். அதேமாதிரி விசாக நட்சத்திர ஆண்களுக்கு உயிரணுக்கள் குறைபாடுலாம் இருக்கிறதுனால சில பேருக்கு குழந்தை பேர் கிடைக்கல, நாங்கள் ட்ரை பண்ணிட்டோம், ஹாஸ்பிட்டல் போனோம், ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா அந்த குரு பார்வை, குரு தான் குழந்தையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், அந்த குரு பார்வை உங்கள் ராசியில் படுறதுனால குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகளையும் இந்த துளாராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் கடனுடைய அளவு கண்டிப்பாக குறையும். ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த துளாராசிக்காரர்கள் சொல்கிறதே என்னென்னா, என் கடன் பிரச்சனை தீருமா சார், தீர்ந்தா என் லைஃப் போகும் சார், வேறு எதுவும் இல்லை சார், எனக்கு ஒரு சாப்பாடு கூட வேணாம் சார், நான் எங்கேயாவது உட்காந்து பொழைச்சிப்பேன் சார், எங்கேயாவது அப்படியே இருந்துப்பேன் சார், என் கடன் பிரச்சனை தீருமான்னு கேட்டால் உறுதியாக இந்த வருஷம் தீரும். அதற்கான முயற்சிகள் எல்லாமே செய்யலாம். நிறைய பேருக்கு பண வரவுகள் வரும். அந்த பண வரவுகள் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேறு எந்த விஷயத்துக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் நிறைய விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம் தான் தவற விட்டுறீங்க.
அந்த மாதிரி யோசிக்காமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக துளாராசி என்பவர்களுக்கு வெற்றி உறுதி. அதை செய்வதற்கான வாய்ப்பையும் இந்த குரு பகவான் கொடுப்பார். அதான் ரொம்ப விசேஷம். எல்லாரையும் எல்லாரும் எல்லாம் யோசிக்கிறோம், ஆனால் செய்ய முடியல. ஏன் அப்படின்னா நேரம் சரியில்லாதனால சில விஷயங்கள் செய்ய முடியல. நேரம் சரியில்லாத நம்மளுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை. அந்த சூழ்நிலை எல்லாமே சாதகமாக இருக்குது இப்போது. அதனால் அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் யாருக்கா பிரச்சனை இருக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீண்ட காலமாக ஒரு மருந்து எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து டாக்டர்கிட்ட போய் திருப்பி ஒரு செக்கப் பண்ணுங்கள். உங்களுடைய மருந்துடைய அளவு மே மாதம் பதினஞ்சுக்கு அப்புறம் கண்டிப்பாக குறையும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனதளவில் அப்பாடா பரவாயில்ல நம்மளுக்கு உடம்பு சரியாயிடுச்சு, கம்மியாக இருக்குது, நார்மலாக இருக்குது, நீங்கள் மருந்தெல்லாம் குறைச்சிடலாம்னு சொல்லிட்டாருன்னு டாக்டர் சொல்லும்போதே ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய பயிற்சி அந்த குரு பயிற்சி இருக்கும். அதே மாதிரி மருத்துவ செலவுகளையும் குறைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகவும் இந்த குரு பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களை தந்தால் தசாபதி தந்தால் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். முக்கியமாக உங்கள் ஜாதகத்தில் குரு நல்ல இடத்துல இருக்காரா பார்த்துங்க. அதேமாதிரி உங்கள் ராசிக்கு உங்கள் லக்னத்திற்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் எதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா இந்த குரு தசை, சனி திசை, புதன் திசை, இந்த மூணு திசையில் பாதிக்கப்படாதவர்கள் யாருமே கிடையாது. முக்கியமாக இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த குரு திசை அதிகப்படியான பாதிப்பை கொடுத்துரும். அடுத்தது புதன் திசை பெரிய கடனை கொடுத்துருக்கும். இந்த இந்த சனி திசை பார்த்திங்கன்னா சில பேருக்கு நல்லது கொடுத்துருக்கும், சில பேருக்கு கெட்டது கொடுத்துருக்கு. ஏன்னா அந்த துலா ராசி என்பவர்களுக்கு அவர் நாலாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி இருக்கனால நிறைய பேருக்கு நல்லதாக. அந்த சனி பகவான் நல்ல இடத்துல இல்லாதனால சில பேருக்கு பிரச்சனை வந்திருக்கும், அவ்வளோதான் தவிர மற்றபடி நல்லா தான் இருக்கும். அந்த தசாபுத்தியை பார்த்து செக் பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை பண்ணிக்கிறது மிக மிக சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டுனா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதில் பலன் வராது. அதில் ஐம்பத்தோரு பக்கம் கூட டீட்டெயிலான ஜாதகம் இதுதான் இருக்கும், பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அது மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா ஐநூறுரூவா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப்பை உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிருவோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி மற்றும் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களுக்கு ஆன்லைன் வகுப்புலையும் சொல்லித்தரோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.